நான் எவ்வளோ நேரம் படிக்கிறேன், எனக்கு ஏன் மார்க் வர மாட்டுதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். நீங்கள் மிகப்பெரிய இலக்கை நோக்கி போகிறீங்க. அப்போது உங்களுடைய முழு கவனமும் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு மார்க் வராது என் நீங்கள் நினைக்காது நினைக்கிறத விட்டுட்டு, எப்படியா இருந்தாலும் நான் ஒரு நாள் வெற்றி அடைவேன், அதுக்கான முயற்சிக்காக நான் இதெல்லாம் கடந்து போகிறேன்னு நினச்சிட்டு நீங்கள் படிங்க. வெற்றின்றது இப்போ வர்றது கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏற ஏற தான் ஒரு மலை மேலே ஏறி அந்த உச்சியை தொடுற மாதிரி தான் உங்களோட வெற்றி. நீங்கள் ஒரு படிக்கட்டில் ஏற சொல்ல உங்களுக்கு பயம் வந்தால் நீங்கள் கீழே சறுக்கலாம், மறுபடியும் ஏறலாம், மறுபடியும் இறங்கலாம், அந்த மாதிரி. ஆனால் உச்சி மேலே நின்று பார்க்க சொல்ல அந்த உலகமே உங்களுக்கு சொர்க்கம் மாதிரி தெரியும்ல. அதனால் அந்த உச்சியை நோக்கி போக சொல்ல நம்ம கீழே விழுந்துட்டோமே, நேற்று விழுந்தோமே, முந்தா நேற்று விழுந்தோமே, அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தால் நம்ம அந்த உச்சியில் போய் அடைய முடியாது. அதனால் நம்ம உச்சியை அடையணுன்றதுக்காக ஒவ்வொரு படிக்கட்டையும் நிதானத்தோடு, பொறுமையோடு, அக்கறையோடு, நம்பிக்கையோடு எடுத்து வைங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த மலையோட உச்சியில் நின்று மகிழ்ச்சியான அனுபவத்தை ரசிக்கிறத நானும் இந்த இயற்கையும் அந்த கடவுளும் நல்ல மனம் படைத்த மனிதர்களும் உங்களோடு வாழும் பறவைகளும் விலங்குகளும் கூட உங்களை ஆரவாரம் செய்து கரகோஷம் எழுப்பி உங்களை கைத்தட்டுவார்கள் என்பது உண்மை.